நூறு நாள் வேலை திட்டம் தொடர்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் தனி தீர்மானம் கொண்டு வந்த நிலையில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் Selvaperunthagai உள்ளிட்ட உறுப்பினர்கள் அதற்கு வரவேற்பு தெரிவித்தனர். மகாத்மா காந்தி பேரிலான நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டமே தொடர வேண்டும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் சட்டப்பேரவையில் கொண்டு வந்த தனி தீர்மானத்தின் மீது உறுப்பினர்கள் தங்களது கருத்துக்களை பதிவு செய்தனர். அப்போது உரையாற்றிய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் Selvaperunthagai, நூறு நாள் வேலை தொடர்பாக நாட்டிலேயே முதல் மாநிலமாக சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ஸ்டாலின் தீர்மானம் கொண்டு வந்திருப்பது பாராட்டு தெரிவித்தார். மகாத்மா காந்தி பேரிலான நூறு நாள் வேலை திட்டத்தை உலக நாடுகள் பாராட்டியதாகவும், நாட்டின் ஏழை எளிய மக்களை பொருளாதார ரீதியில் பாதுகாத்த திட்டம் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் என்றும் அவர் கூறினார்.
பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழகத்தின் தலைமகனாய் தமிழ்நாட்டின் நம்பிக்கை பெற்ற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்த இந்த தீர்மானத்தை காங்கிரஸ் பேரியக்கம் முழுமனதாக வரவேற்கிறது. அவருக்கு நன்றி சொல்ல காங்கிரஸ் பேரியக்கம் கடமைப்பட்டிருக்கிறது. இந்தியாவில் முதல் முறையாக முதன்மை மாநிலமாக கொண்டு வந்திருக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர் இந்த தீர்மானத்தையும் இந்தியாவின் முதல் சட்டப்பேரவை என்ற பெயரை தமிழ்நாட்டிற்கு ஈட்டிக் கொடுத்திருக்கிறார்.